Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி பார்க்க போகிறோம். அதுவும் எம்ப்ராய்ட் மாடல் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டாங்க, டபுள் எக்ஸ்எல்ல நிறைய மாடல்ஸ் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் எங்களுக்கு ஜிப்பு மட்டும் தான் இருக்குது, வேறு மாடலே இல்லை. ஏன்னா அவங்களுக்காகவே எம்ப்ராய்ட் நைட்டி கொண்டு வந்திருக்கோம். அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, வாங்க பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஹைட் வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் வரும், விட்த் வந்து ஃபிஃப்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச் வரும். நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது மெரூன் கலரில் ஒயிட் கான்ட்ராஸ்ட்டில் செம்மையாக இருக்குது பாருங்கள் டிசைனு. பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜிப்பு நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். குட்டியோன் ஜிப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன். நெக்ஸ்ட் வந்து ப்ளூ கலரில் வந்து பாருங்கள், ஒயிட் கான்ட்ராஸ்ட்டில் ஒரு ஒரு நைட்டிலையுமே உங்களுக்கு வந்து போட்டிருக்க எம்ப்ராய்டரி டிசைன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நைட்டில் நம்ம பார்க்கலாம், அந்த எம்ப்ராய்டரியில் வந்து அந்த ஸ்டோன் ஒட்டியிருக்கிறது எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் இருக்கவங்க செ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறலாம். கொரியர் வீடு தேடியே வரும். இந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.